ஓம் சரவணபவா. ஓம் சண்முகாய நமக. ஓம் ஸ்கந்தாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேருளால் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய கந்த புராணம் நிறைவு பகுதியை நெருங்கிக் கொண்டிருப்பது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் கடைசி பகுதியான தட்சகாண்டத்தில் 24 வள்ளியம்மை திருமண படலம் 1 முதல் 70 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் வள்ளியம்மை திருமணப்படலம். வெள்ளியங்கிரியினோர் சார்விளங்கிய கந்தவெற்பின் நல்லுரு நகரம் தன்னில் நங்கையோடினிது மேவும் அள்ளிலை வேட்கை நம்பி அம்புவியினர் போற்றும் வள்ளியை வதுவை செய்த மரபினை வழாது சொல்வான். அயன் படைத்திடுமண்டத்துக் காவியாய் பயன் படைத்த பழம்பதி என்பரால் நயன் படைத்திடு நற்றொண்டை நாட்டினுள் வியன் படைத்து விளங்குமே பாடியே. ஆய தொல்லை அணிநகர் ஞாங்கரின் நீயுயர்ந்ததோர் வெற்பு நிற்கின்றதால் பாய தென்கடல் பாரள விட்டிடு மாயவன் தன் வடிவென நீண்டதே. அறவும் திங்களும் மாறுமெல்லாரமும் குறவும் கொன்றையும் கூவிளமும் இசை விரவும் தன்மையின் வெற்பு பின்னோரெல்லாம் பரவும் கண்ணுதற் பண்ணவன் போன்றதால் வாலிதாகிய வானருவித்திரள் நீலமேக நிறையொடு தாழ்தலில் தோலு நூலு புயல் வருமார்புடை நாலு மாமுகன் போலும் அந்நாகமே. குமரவேள் குரமங்கையொடிவ்விடை அமருமாலது காண்பனென்றாசையால் தமரவானதி தானணுகுற்றிட நிமிருகின்றது நீல்கிரி அன்னதே.
கள்ளிரைத்திடு பூந்தண்டார் கடம்பணி காளை பன்னாட் பிள்ளை மைத்தொழில் மேற்கொண்டு பெட்புடன் ஒழுகும் வண்ணம் வள்ளியை தன்பால் வைத்து வள்ளி வெற்பென்னு நாமம் உள்ளவக்கிரியின் மேன்மை உரைத்திடும் அளவிற்றாமோ. செய்யவன் குன்றி வித்தும் சீர்திகழ் கழை வீழ்முத்தும் பையரவினங்கள் ஈன்ற பருமணித்தவையும் ஈண்டி செய்யமரெங்கும் சேர்தல் தாரகா கணங்களெல்லாம் வெய்யவன் அழற்காற்றாது வீழ்ந்தன விளங்குகின்ற. கானுரு தளவம் பூத்த காட்சியால் கழைகளெல்லாம் பூநகை முத்தமீன்ற தோற்றத்தால் பொதும்பர் தன்னில் தேனமர் தொடையல் தூங்கும் செய்கையார் சிலம்பின் சாரன் மீனமும் மதியும் பூத்த விண்ணன விளங்கிற்று அம்மா. கூட்டளி முரலும் நீல குண்டு நீர்ச்சுனைகள் யாண்டும் காட்டிய பிறங்கல் யாரும் காணுனா வள்ளல் ஈண்டே வேட்டுவர் சிறுமிக்காக மேவுதல் காண்பனென்னா நாட்டமை முழுதும் பெற்று நண்ணிய தன்மை போலாம். விண்ணுயர் பிறங்கல் மீது விரிகின்ற சுனைகள் மிக்கு துண்ணென விளங்கும் பெற்றி சூரியன் முதலோர் காண மண்ணெனும் மடந்தை ஆங்கோர் மதலையில் வரம்பிலாத கண்ணடி நிறைத்து வைத்த காட்சி போன்றிருந்த மாதோ. ஒள்ளிணற்கணியின் கொம்பர் உலவியே அசோகில் வாவி வெள்ளிலிற் பாய்ந்து மந்திவியன் கடுவுரைப்ப மீள்வ வள்ளியர் இடத்துச் சென்றோர் மானவப் பண்பிலோர் பால் பொள்ளென இறப்பான் புக்கு புலம்பொடு மீண்டவா போல். தொகையுறு புலைச் செங்காந்தள் தொடுப்பெடுத்தமரும் சூழ்விற் சிகையுறு தோகை மஞ்ஞை செறிந்து லாவுற்ற தன்மை அகையுறு கழை கொன்றுண்ட வாரழல் சிதற ஆங்கே புகையுறுகின்ற தன்மை போலவே பொலிந்ததம்மா. கண்டு தம் கேளிர் தம்மை கை கொடு புள்ளி இல்லம் கொண்டு செல் பான்மை உண்ணி விலக்குறு கொள்கை தென்ன விண்தொடர் செலவிற்றாகும் வெஞ்சுடற்கதிரை வெப்பில் தண்டலை கணியின் கொம்பால் தழீஇக் கொடு தடுக்கலுற்ற. நிறையழி கடமால் யானை நெடுவரைச் சிகரம் பாய்ந்து விரலொடு முழங்க ஆங்கோர் விடரலை மடங்கல் கிளா கருவு கொள் சினத்தினார்க்கும் கம்பலை கனகன் எற்றும் தரியிடை இருந்த சீயத்தழங்குரல் என்னலாமால்.
பறையடிப்பதனாற் சேணில் பயன் விரிப்பார் போல் மாறாய் அரையடிப்பாந்தளார்ப்ப அகலிரு விசும்பேரார்ப்ப கரையடித் தொகுதியார்ப்ப கடுந்திரல் அரிமானார்ப்ப சிறையடி கொண்டு சிம்புளார் திடத்திங்கள் செல்லும். இன்ன பல்வளமை சான்ற கிரிதனில் எயினர் ஈண்டி மன்னியதாங்கோர் சீரூர்வதனமாருடைய வள்ளல் பின்னரே தன் பால் மேவ பெருந்தவன் தன்னை யாற்றி பொன்னகர் இருந்தவா போல் புன்மையற்றிருந்ததம்மா. ஆயதோர் குறிச்சி தன்னில் அமர்த்தரும் கிராதற்கெல்லாம் நாயகன் முகம் பூண்டுள்ளோன் நாமவேல் நம்பி என்போன் மாயிருந்தவமுன் செய்தோன் மைந்தர்கள் சிலரைத் தந்து சேயிழை மகட்பேரெண்ணி தெய்வதம் பராவியுற்றான். அவ்வரை மருங்கு தன்னில் ஐம்புலன் ஒருங்கு செல்ல செவ்விதின் நடாத்தும் தொன்மைச் சிவமுனி என்னும் மேலோன் எவ்வெவர் தமக்கும் எய்தா ஈசனை உளத்துட்கொண்டு சைவ நல் விரதம் பூண்டு தவம் புரிந்திருத்தலுற்றான். சிறப்புறு பெரிய பைங்கட் சிறுதலை சிலைக்கும் புல்வாய் நெறிப்பொடு நிமிர் உற்றான்ற நெடுஞ்செவிக்குரிய தோகை பொறிப்படு புனித யாக்கை புன்மயிர்குழப்பு மென்கால் மறிப்பிணை ஒன்று கண்டோர் மருள வந்துலாவிற்றங்கண். போர் தொழில் கடந்தவை வேற் பொங்கவன் அருளால் வந்த தீர்த்திடு நவ்வி தன்னை சிவமுனி என்னும் தூயோன் பார்த்தலும் இளமை செவ்வி படைத்திடும் திறனில் கண்ட தூர்த்தனின் மையல் எய்தி காமத்தால் சுழலலுற்றான். ஏமத்தின் வடிவம் சான்ற இளங்கெழில் பிணையின் மாட்டே காமத்தின் வேட்கை வைத்துக் கவலையாய் அவலமெய்தி மாமத்தம் அழை புக்கென்ன மனக்கருத்துடைந்து வேறாய் ஊமத்தம் பயன் துய்த்தார் போல் உன்மத்தனாகி உற்றான். படவரவனைய அல்குல் பைந்தொடி நல்லார் தம்பார் கடவுளர் புணர்ச்சி என்ன காட்சியின் இன்பம் துய்த்து விடலருமார்வ நீங்கி மெய்யுணர்வெய்தப் பெற்று விடமுடு முந்து போலச் சிவமுனி இருந்து நோற்றான். நற்றவன் காட்சி தன்னால் நவ்வி பால் கருப்பஞ்சேர பெற்றன அறிதல் தேற்றிச் செங்கண்மால் உதவும் பாவை மற்றதன் இடத்தில் புக்காள் வரை பகவெறிந்தவை வேர் கொற்றவன் முன்னம் சொற்ற குறி வழிப்படரும் நீராள். மானிடத்தின் வறுமைந்தன் முந்து நீ மானிடத்தின் வருகின்ற வாய்மையான் மானிடத்தின் வயினடைந்தாள் மறு மானிடத்தின் மானாகும் அம்மான் மகள்.
அனைய காலையில்லா இடை நீங்கியே புனித நவ்வி புனமெங்கணுமுலாய் சுனையின் நீருண்டோர் சூழலின் வைகியே இனிய மால்வரை ஏறி நடந்ததே. நடந்த நவ்வி நலத்தகு வெற்பினில் இடந்தொருஞ்செரியே நற்புனமெலாம் கடந்து போயது காவல் கொள்வேட்டுவர் மடந்தை மார்கள் வரி விழி என்னவே. பிள்ளை ஈற்று பிணாயின் சேரியின் உள்ள மாதர் ஒளித்தலை கோல் கொடு வள்ளி கீழ்ப்புகுமா முதல் வவ்வியே பொள்ளல் செய்திடு புன்புலம் புக்கதே. தோன்றலுக்குத் துணைவியை தொல்பிணை தான் தரித்து தளர்ந்து தளர்ந்து போய் மான்றரற்றி உயிர்த்து வயிறு நொந்தீன்று வள்ளி எருங்குழியிட்டதால் குழை குறுந்தொடி கோல்வளையே முதல் பழைய பூண்கள் பலவுடன் தாங்குறார் தழை புனைந்து தனதுணர்வின்றியே உழைவையின் வந்து உதித்தனள் ஒப்பிலாள். கோத்தொடிக்கை குழவியை நோக்கியே ஈற்று மாண்பிணை எம்மினத்தன்றிது வேற்றுருக்கொடு மேவியதீண்டனா ஆற்றவே மருண்டஞ்சி அகன்றதே. அன்னை என ஈன்ற அரிணமருண்டோடிய பின் தன்னிணையிலாத தலைவி தனித்த நளாய் கிண்ணறனல் யாழொலியோ கேடில் சீர்பாரதிதன் இன்னிசையோ என்ற ஈர்க்க ஏங்கி அழுதிட்டனளே. அந்த வளவைதனில்லாரிரண்டு மொயம்புடைய எந்த அருளுய்ப்ப எயினர் குலக் கொற்றவனும் பைந்தொடி நல்லாளும் பரிசனங்கள் பாங்கெய்த செந்தினையின் பைங்கூழ் செறி புனத்து புக்கனரே. கொல்லை புகுந்த கொடிச்சியொடு கானவர் கோன் அல்லை நிகர் குழலாள் அம்மென் குரல் கேளா எல்லை அதனில் எழுமொலி அங்கேதென்னா வல்லை தனில் அவ்வரும் புனத்தில் வந்தனனே. வந்தான் முதலெடுத்த வள்ளிக் குழியில் வைகும் நந்தா விளக்கனைய நங்கைதனை நோக்கி இந்தா இஃதோர் இளங்குழவி என்றெடுத்து சிந்தா புலம் தீரத் தேவி கையில் ஈந்தனனே. ஈந்தான் சிலை நிலத்தில் இட்டான் எழுந்தோங்கி பாய்ந்தான் தெளித்தான் உவகைப்படுகடலில் தோய்ந்தான் முறுவலித்தான் தோள் புடைத்தான் தொல் பிறப்பின் நான் தாமியற்று தவம் நன்றாம் கொல் என்று உரைத்தான். கொற்ற கொடிச்சி குழவியை தன் கை வாங்கி மற்ற பொழுதில் வயாவும் வருத்தமுமாய் பெற்றுக்கொள்வாள் போல பேணிப் பெரிது மகிழ் உற்று கனதனத்தில் ஊறும் அமிர்தூட்டினளாள்.
வென்றிச் சிலை எடுத்து மேலை புனமகன்று குன்றக் குறவன் குதலை வாய்க்கொம்பினுடன் மன்ற துணை விதனை வல்லை கொடு சீரூரில் சென்ற கணத்தில் சிறு குடிலில் புக்கனனே. அண்டர் அமுதம் மனைய மகட் பெற்றிடலான் மண்டு பெருமகிழ்வாய் மாத்தாட்கொழு விடையை கெண்டியொரு தன் கிளையோடினிதருந்தி தொண்டகமதார்ப்ப குரவை முறை தூங்குவித்தான். காலையதற்பின் கடவுட்பலி செலுத்தி வாலரிசி மஞ்சள் மலர் சிந்தி மறி அறுத்து கோல நெடுவேற்குமரன் விழா கொண்டாடி வேலனை முற்கொண்டு வெறியாட்டு நேர்வித்தான். இன்ன பலவும் இயற்றியும் குறவர் மன்னன் மனைவி வடமீன் தனை அணையாள் கன்னி மடமகட்கு காப்பிட்டு கானமயிற் பொன்னன் சிறைப்படுத்த பூந்தொட்டில் ஏற்றினளே. நாத்தளர்ந்து சோர்ந்து நடுக்கமுற்று பற்கழன்று மூத்து நரை முதிர்ந்த மூதாளர் வந்தேண்டி பாத்திப்படு வள்ளிப்படு குழியில் வந்திடலால் வாய்த்த இவள் நாமம் வள்ளி எனக் கூறினரே. இவள் நாமம் வள்ளி எனக் கூறினரே. தம் மரபிலுள்ள தமராகிய முதுவர் இம்முறையால் ஆராய்ந்து இயற்பேர் புனைந்துரைப்ப கொம்மை முலையால் கொடிச்சி எழு குன்றவர் கோன் அம்மனைய நம் மகள் என்று அன்பால் வளர்த்தனனே. முல்லை புறவ முதல்வன் திருமடந்தை கொல்லை குறிஞ்சிக் குறவன் மகளாகி சில்லை புன்கூரை சிறு குடிலில் சேர்ந்த நளால் தொல்லை தனித்தந்தை தோன்றி அமர் உற்றது போல். மூவா முகுந்தன் முதனாற் பெருமமுதை தேவாதி தேவன் திருமைந்தன் தேவிதனை மாவாழ் சுரத்தில் தம் மாமகளா போற்றுகையால் ஆவா குறவர் தவமாரளக்க வல்லாரே. பொற்றொட்டில் விட்டு புவியின் விசை தவழ கற்றுத்தளர் நடையும் காட்டி கனி நீழல் முற்றத்திடை உலவி முரத்தின் மணி கொழித்து சிற்றில் புனைந்து சிறு சோரட்டாடினளே. முந்தை உணர்வு முழுதுமின்றி இம்முறையால் புந்தி மகிழ் வண்டல் புரிந்து வளர் செவ்விக்கண் எந்தை புயம் புல்லுவதற்கிப்பருவம் ஏற்குமென பைந்தொடியினுக்கிய ஆண்டு 12 சென்றனவே. ஆன பருவம் கண்டம்மனையும் அம்மனையில் கோணம் ஒரு தங்குலத்தின் முறை நோக்கி மானின் வயிற்றுதித்தவள் இதனை பைம்புனத்தில் ஏனல் விளையுள் இனிதளிக்க வைத்தனரே. காட்டில் எளிதுற்ற கடவுள் மணியை கொணர்ந்து கூட்டில் இருளோட்ட குறுகுய்த்தவாறன்றோ தீட்டு சுடர் வேற்குமரன் தேவியாம் தெள்ளமுதை கூட்டு சிலை கையார் புனம் காப்ப வைத்ததுவே.
சுத்த மெழுகிட்டுச் சுடர் கொழுவி பன்மணியின் பத்தி குயின்றிட்ட பழுப்பேணியிற்பாதம் வைத்து மகிழ்ந்தேறி மகடூ உத்தினை புனத்தில் எத்திசையும் காணும் இதணத்திருந்த நளே. கிள்ளையொடு கேகயமே அன்றிப் பிற நிலத்தில் உள்ள பறவை ஒரு சார்பிலங்கினொடும் வள்ளிமலை புனத்தில் வந்துற்றனமாவும் புள்ளுமயங்கல் பொருள் நோற்றுணிபன்றோ. கட்டுவரிவில் கருங்குறவர் கைத்தொழிலால் இட்ட இதணத்திருந்தெம் பெருமாட்டி தட்டை குளிர் தழலைத் தாங்கி தினைப்புனத்தை கிட்டலுறா வண்ணம் கிளிமுதற் புள்ளோட்டினளே. எய்யானவையும் பிறலை மறைமான் பிறவும் கொய்யாத ஏனர்கள் கவர்ந்து கொள்ளாமல் மையார் விழியாள் மணிக்கற்கவனிட்டு கையால் எடுத்து கடிதோச்சி வீசினளே. பூவைகாள் செங்கட்புறவங்காள் ஆலோலம் தூவி மாமஞ்சைகாள் சொற்கிளிகாள் ஆலோலம் கூவல் சேர்வுற்ற குயிலினங்காள் ஆலோலம் சேவிகாள் ஆலோலம் என்றாள் திருந்திழையாள். இந்த முறையில் இவள் ஏனர் புனம் காப்ப அந்த வளவில் அவளுக்கருள் புரிய கந்தவரை நீங்கிக் கதிர்வேலவன் தனியே வந்து தணிகை மலையிடத்து வைகினனே. சூரல் பம்பிய தணிகை மால்வரைதனில் சுடர்வேல் வீரன் வீற்றிருந்திடுதலும் வேலையங்கதனில் வாரியும் வடித்துந்தியும் வரிசையால் உருழ்ந்துஞ் சீரியாழ் வல்ல நாரதன் புவிதனில் சேர்ந்தான். வளவிதாகிய வள்ளி மால்வரைதனில் வந்து விளையுளாகிய தினைப்புனம் போற்றி வீற்றிருந்த புலினர் பாவையைக் கண்டு கை தொழுது புந்தியினில் அளவிலாததோர் அற்புதத்துடனிவை அறைவான். அன்னையாகி இங்கிருப்பவர் பேரழகனைத்தும் புண்ணியான் புனைந்துரைக்கினும் உலவுமோ உலவா என்னையாளுடை ஆறுமுகன் துணைவியாயிருப்ப முன்னர் மாதவம் புரிந்தவர் இவரென மொழிந்தான். கார்த்தினை புனங்காவற்கன்னியை பார்த்து மற்றிவை பகர்ந்து போற்றிப் போய் மூர்த்தம் ஒன்றினில் மூன்று பூமலர் தீர்த்திகைச் சுனை சிகரம் நண்ணினான்.
தணிகையங்கிரிதன்னில் வைகை இணையில் கந்தனை எய்தி அன்னவன் துணைமென் சீரடி தொழுது பன்முறை பணிதல் செய்து இவை பகர்தல் மேயினான். மோனனற்றவ முனிவன் தன்மகள் மானின் உற்றுளாள் வள்ளி வெற்பினில் கானவக்குல கன்னியாகிய ஏனலைப் புறந்திதனில் மேயினாள். ஐயனே அவளாகம் நல்லெழில் செய்யங்கைய திருவிற்கும் மிலை பொய்யதன்றிது போந்து காண்டினி கையனேன் இவன் கண்டு வந்தனன். தாயதாகுமத்தையல் முன்னரே மாயவன் மகள் மற்றுன் மொயம்பினை தோய நோற்றனள் சொற்ற எல்லையில் போயவட்கருள் புரிதியால் என்றான். என்ற வேலையில் எஹ்வேலினான் நன்று நன்றிது நவையில் காட்சியோய் சென்று நீ எனச் செப்பித் தூண்டியே கன்று காம நோய் கவலையுள் வைத்தான். எய்யும் வார்சிலை எயினர் மாதராள் உய்யுமாறு தன் உருவம் நீத்தெழி செய்ய பேரருள் செய்து சேவகன் மையல் மானுட வடிவம் தாங்கினான். காலில் கட்டி கழலன் கச்சினன் மாலை தோழினன் வரிவில் வாளியன் நீலக் குஞ்சியன் நெடியன் வேட்டுவக் கோலத்தைக் கொடு குமரன் தோன்றினான். குமரன் தோன்றினான். கிள்ளை அன்னதோர் கிளவி மங்கை மாட்டுள்ள மோகந்தன்னுள்ள கந்தனை தள்ள எம்பிரான் தணிகை வெற்பொறி வள்ளியங்கிரிவையின் வந்தெய்தினான். மண்டலம் புகழும் தொல்சி வள்ளியம் சிலம்பின் மேல் போய் பிண்டியந்தினையின் பைங்கூழ் பெரும் புனத்திரைவி தன்னை கண்டனன் குமரன். அம்மா கருதிய எல்லை தன்னில் பண்டொரு புடையில் வைத்த பழம் பொருள் கிடைத்தவா போல். பூமஞ்சார் மின்கொல் என்ன பொறுப்பினில் ஏனல் காக்கும் காமஞ்சால் இளைமையாளை கடம்பமர்காளை நோக்கி தூமஞ்சால் விரகச் செந்தி சுட்டிடச் சோர்ந்து வெம்பி ஏமஞ்சால் கின்ற நெஞ்சன் இதனினுக்கணியன் சென்றான். நான் தகமனைய உன்கண் நங்கை கேள் ஞாலம் தன்னில் ஏந்திழையார்கட்கெல்லாம் இறைவியாயிருக்கும் நின்னை பூந்தினை காக்க வைத்துப் போயினான் புலினரானோர்க்கு ஆய்ந்திடும் உணர்ச்சி ஒன்றும் அயன் படைத்திலன் கொல் என்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.